அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு தமிழக வெற்றி கழகம் தவெக எனும் Dravida Munnetra Kazhagam two dot O, T M K two dot O அப்படின்றதான் காணொலியின் தலைப்பு. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, எதற்காக இந்த காணொலி? ஒன்றும் இல்லை, இப்போ சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்திற்கு பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் முறை அண்ணன் விஜய் அவர்களோட கட்சிக்கு பிரசாந்த் கிஷோர் பாண்டே வந்து அரசியல் வியூகம் அமைப்பாளராக அவங்க அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடியோ கொடுத்து. இந்த சூழ்நிலையில இந்த கட்சியை பத்தி பேசணும். மிக முக்கியமாக அவர்கள் எதற்காக கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வந்துச்சு. ஏன் அப்படின்னா, இப்ப ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க ஒரு சித்தாந்தத்தையோ ஒரு கொள்கையை பின்பற்றினா நம்மளுக்கு தெரியும். ஆனா கொள்கை என்னன்னு தெரியாது, சித்தாந்தம் என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கிறப்ப ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சு வெறும் திரைக்கவர்ச்சி மட்டும் நம்பி ஆரம்பிச்சாங்கன்னா இந்த அடிப்படை கேள்வி வரத்தானே செய்யும். இப்ப இது இதை ஒரு ஒப்பீட்டோட ஆரம்பிக்குமா? அதாவது பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் முறைய விஜயகாந்த் அவர்கள் அவங்க தவறிட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து திமுகல ஐயா கருணாநிதி இருந்தப்பையும் அதிமுகல அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்பையும் அவர்கள் இருவரையும் எதிர்த்து இவங்க கட்சி ஆரம்பிச்சாங்க. ஐயா விஜயகாந்த் சுத்த வீரன் ஐயா விஜயகாந்த் அவர்கள். அந்த சுத்த வீரன் வந்து இவங்க ரெண்டு பேரையும் எதிர்த்து எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கினாங்க. மிக முக்கியமாக அப்ப சமூக ஊடகங்கள்லாம் கிடையாது. ஆனா ஊடக வலிமை இல்லாதப்ப கூட ஐயா விஜயகாந்த் அவர்கள் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கினாங்க. ஐயா விஜயகாந்த் அவர்கள் வந்து தன்னை நம்பி, தன் பலத்தை நம்பி, தன் சொந்த கால்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சாங்க. அவரோட ரசிகர் மன்றமா இருந்தாலும் அவரோட ரசிகர்கள் ரொம்பவே அவரை விட்டு கொடுக்காம எல்லா இடத்துலையுமே வந்து உறுதியா இருந்து அவரை கட்சியை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதனால எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கினாங்க. ஆனா இப்ப அண்ணன் விஜய் அவங்க வந்து கட்சி ஆரம்பிச்சாலுமே அவங்க தன்னை நம்பி, தன் கொள்கையை நம்பி, தன் சொந்த கால்களை நம்பி கட்சி ஆரம்பிக்காம புஸ்ஸி ஆனந்த் அப்படின்ற ஒரே ஒரு மனிதரை மட்டுமே நம்பி கட்சி ஆரம்பிச்சது எந்த விதத்துல சரியா இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. கொள்கையற்ற ஒரு கட்சி என்பது உயிரற்ற உடல் போன்றது. அப்ப செத்த பணம் எப்படியோ அந்த மாதிரி இருக்கு இந்த தவெக அப்படின்ற கட்சி. ஏன்னா என்ன கொள்கைன்னா யாருக்குமே தெரியல, யாருக்குமே தெரியல. இப்ப நாம் தமிழர் கட்சியில மழலைய பாசறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மழலைய பாசறை கிட்ட போய் ஒரு குழந்தைகிட்ட கேட்டீங்கன்னா எங்க கட்சியின் கொள்கைகளை தெளிவா சொல்லுவாங்க. எங்க கொள்கை என்ன, எதனால இந்த கொள்கையை நாங்க ஏத்திருக்கோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி எல்லா பொறுப்பாளர்களும் ஓரளவுக்கு கொள்கையை தெளிவா பேசக்கூடியவர்கள். எங்க இப்ப கட்சியை போய் பாக்குறப்ப நிறைய பேரு தெளிவாகவே தங்கள் சித்தாந்தங்களை, கருத்தியலை வாதங்களோடு சான்றுகளோடு பேசக்கூடியவர்கள். ஆனா தமிழக வெற்றி கழகத்துல அதுல எத்தனை பேர் அப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா எனக்கு பதில் தெரியல. புஸ்ஸி ஆனந்த கேட்டாலே அவருக்கே என்ன சித்தாந்தம் கொள்கை இல்ல அதெல்லாம் பேசுவாரானா எனக்கு தெரியல. அப்ப அந்த மாதிரி ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சுட்டு நான் வந்து தமிழ்நாட்டு அரசியலை மாற்றி அமைக்க போறேன் அப்படின்னா அது எந்த விதத்துல சரியா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு அடிப்படை கேள்வி வருது. இப்ப பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்ன சொன்னாரு? உங்களால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வேட்பாளர்கள் போட முடியாது, உங்ககிட்ட கட்சி கட்டமைப்பு இல்லை. அப்ப வலிமை கட்சி வலிமையான ஒரு கட்டமைப்பு இல்லாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நீங்கள் ஆட்கள் போட முடியாதுன்னு சொல்றாருன்னா எதற்காக அவருக்கு நானூறு ஐநூறு கோடி கொடுத்து இங்க உள்ளார கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இப்போ ஒரு இடத்துல நம்ம முதலீடு பண்றோம்னா அதற்கான multiple returns, return of investment அப்படிம்பாங்க, ஆர்ஓஐ அப்படின்ட்டு. அப்ப அந்த ஆர்ஓஐ வந்து அரசியல்ல ஒரு ஐநூறு கோடியை முதலீடு பண்றீங்கன்னா எத்தனாயிரம் கோடியை நீங்க திரும்ப பெற போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது. அப்ப மக்களுக்கான சேவை அரசியல் அப்படின்றது மாறி நானூறு ஐநூறு கோடி கொடுத்து முதலீடு பண்ணி அரசியல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பண கொழுப்புன்னு பேர் வைக்காம வேற என்னென்ன பேர் வைக்கிறது? இப்ப இதுல இன்னொரு கேள்வி ஒண்ணு வருது. அதாவது கட்சி ஒண்ணு ஆரம்பிக்கிறோம், சரி ஏதோ ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிக்கிறோம், நம்ம வந்து வாக்குகள் வாங்குறோம், நம்ம வாக்குகளை பொறுத்து ஏதோ ஒரு கூட்டணிக்கு போறது அப்படின்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா கட்சி ஆரம்பிக்கிறதே கூட்டணிக்கு போறதுக்காக அப்படின்றது இப்பதான் முதல் முதல்ல நான் வந்து பாக்குறேன். ஏன் அப்படின்னா இப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க விஜய் அண்ணன், கட்சி ஆரம்பிச்சோன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா நீங்க தேர்தலில் நின்று இருக்கணும், தனித்து நின்று தனித்து நின்று உங்க உங்களுக்கு எவ்வளவு வாக்குகள் வருது, அது நான்கு சதவீதமாக சரி நாற்பது சதவீதமாக சரி மக்கள் கிட்ட காமிக்கிறோம் இவ்வளவு இருக்கு. இப்ப அடுத்த தேர்தலில் கூட்டணிக்கு போலாமா, கூட்டணிக்கு போலாம்னா யார் ஒத்த சிந்தனையுடையவர்கள், இல்ல எதனால இந்த கூட்டணி நம்ம போகணும் அப்படின்னு உட்காந்து பேசுறதுன்றது வேற. ஆனா நீங்க எப்படி பண்றீங்க, கட்சி ஆரம்பிச்ச உடனேயே எப்படி அதிமுகவோட கூட்டணிக்கு போறது அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. நீங்க கொடுக்குற இந்த ஒரு இந்த ஒரு சிந்தனை உங்ககிட்ட இருக்கலாம், அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும்னு. அதை உங்க கட்சியில இருக்கிற இந்த ரசிகர் மன்றத்தை, நீங்க ரசிகர் மன்றம் மூலமா தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லையா, அந்த ரசிகர் மன்றத்துல என்ன பண்ணிருக்காங்க அவங்களாம், ஒரு காலகட்டத்துல உங்க திரைப்படங்கள் வந்தப்ப நிறைய சுவரொட்டிகள் வாங்கி ஒட்டுறது, தோரணங்கள் கட்டுறது, கட் அவுட் வைக்கிறது, அதெல்லாம் செலவு காசுக்கு செலவு பண்ணியிருப்பாங்க. இப்ப அந்த காசையெல்லாம் எப்படியாச்சும் திரும்ப எடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க உங்க கட்சியில இருக்காங்க. அதே அவங்களே அதானே சொல்றாங்க, எப்படியாச்சும் செலவழிச்ச காசு எல்லாத்தையும் நம்ம திரும்ப எடுக்கணும் அரசியல்ல வந்து அப்படின்னு. அப்ப ஊழல் லஞ்சம் செய்யாம அவங்களால எப்படிங்க காசை வந்து திரும்ப எடுக்க முடியும்? அப்ப நீங்களும் இன்னொரு திமுக கட்சியா தான் மாற போறீங்க கூடிய விரைவில். அப்ப நீங்க வந்து அதிமுகவோட சேரலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறத அதிமுக இருக்கிற சில முன்னாள் அமைச்சர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டனர். அதற்கு மிக முக்கியமான ஒரு சான்று தூத்துக்குடியில இருக்கிற உங்க கட்சி, தூத்துக்குடியில இருக்கிற உங்க கட்சியின் ரசிகர் மன்ற தலைவர் ஒருத்தர் வந்து உங்க கட்சியில இருக்காரு. ஆனா இப்ப அவர் முழுக்க முழுக்க அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் கட்டுப்பாட்டுக்கு போயிட்டார். இதே மாதிரிதான் கொங்கு மண்டலத்திலும் நடக்குது. இந்த தகவல்கள்லாம் நம்மளுக்கு வந்துட்டு தான் இருக்கு. அப்ப நீங்க உங்கள் கொள்கை சித்தாந்தத்தை பத்தி பேசாம அதிமுகவோட கூட்டணிக்கு போவோம் அப்படின்றத இது எந்த விதத்துல சரி? இதுக்கு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப சீமான் அண்ணன் எடுத்து உங்களோட ஒப்பிடுவோம் சரிங்களா. சீமான் அண்ணன் வந்து ஒரு விஷயத்துல தெளிவா முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது என்ன ஆனாலும் சரி அதை பத்தி பேசுவோம். இப்ப அதிமுகவும் திமுகவும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்னு அண்ணன் பேசுறாங்க. மிக முக்கியமாக கொடநாடு கொலை வழக்குல வந்து எடப்பாடி அவர்களை கடுமையா விமர்சனம் செய்யறாங்க சரியா. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு அந்த இதுல வந்து எடப்பாடி பண்ணது தவறு அப்படின்னு அதுலயும் விமர்சனம் செய்யறாங்க. ஆனா நீங்க எந்த ஒரு இடத்துலயுமே எடப்பாடி அவர்களை விமர்சனம் செய்யவே இல்லை. திமுக விமர்சனம் செய்றீங்க, ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே அதிமுகவை நீங்க விமர்சனம் செய்யல. இப்ப இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம், ஆஹ் சிக்கந்தர் தர்கா, இதுல என்ன உங்க நிலைப்பாடு அப்படின்னா உங்களுக்கு பதில் இல்லை.
அதே மாதிரி பத்து சதம் முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வேணுமா வேண்டாமான்னு சீமான் அண்ணன் கேட்டா வேண்டாம் அப்படிம்பாங்க. அப்ப அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னா அதற்கான பதில் இல்லை. அருந்ததிக்கான உள் ஒதுக்கீடு மூன்று சதவீதம் கொடுத்தது அது தவறு. தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட தமிழ் ஆதி தமிழ் குடிகளுக்கு இழைக்கப்பட்ட பெரும் அநீதி, அதற்கு என்ன பதில் உங்ககிட்ட அப்படின்னு கேட்டா சீமான் அண்ணன் கேட்டா அதை கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உங்க விஜய் அண்ணன் கிட்ட வந்து அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு கேட்டா அதற்கான பதிலும் இல்லை அப்படின்றது. அப்ப முக்கியமான என்னென்ன இது இருக்கோ தமிழர்களுக்கு எதிராக அதற்கான பதில்கள் எல்லாமே உங்ககிட்ட எதுவுமே இல்லை இல்லை இல்லைன்னு இருக்கு. சீமான் அண்ணன் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அதுல இது சரி இது சரி இது இது இதனால சரி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லா இதுலையுமே உங்களை ஒப்பிடுறப்ப வெறும் திரை கவர்ச்சி மட்டும் நீங்க நம்பி வரப்ப கருத்தியல் ரீதியா சித்தாந்த ரீதியா இதுதான் தமிழ் இனத்துக்கு சரி அப்படின்னு மக்கள் கிட்ட எடுத்துரைக்கிற சீமான் அண்ணன் முக்கியமா இல்லை நீங்க முக்கியமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது. சரிங்களா? அப்ப அதிமுக கூட நான் கூட்டணிக்கு போக போறேன்னு நீங்க மறைமுகமா சொல்றீங்க. சரி, ஒருவேளை நீங்க அதிமுகவோட கூட்டணிக்கு போல, நீங்க என்ன சொன்னீங்க திடீர்னு? யார் யாரெல்லாம் எனது தலைமை ஏற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஐயா அண்ணன் விஜய் அவர்களின் தலைமை ஏற்று வருவாங்களோ அவர்களோட கூட்டணி நீங்க எத்தனை பேர் வந்தாங்க? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி மாதிரி யாருமே வரல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அண்ணன் திருமாவளவன் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? நான் வரேன், வந்தா என்னதான் நீங்க முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்கணும்னு சொன்னாங்க. உங்களால அதை பண்ண முடியுமா? அதற்காக நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்ப அங்கேயும் உங்களால கூட்டணிக்கு போக முடியாது. திமுகவோட கூட்டணி கிடையாது நம்மள உங்களுக்கு. அப்ப அதிமுகவோட கூட்டணி போறீங்க அப்படின்னா அங்க எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி என்னதான் நம்ம விமர்சனம் செய்தாலும் அவர் களத்திலிருந்து அரசியலுக்கு வந்தவர். அவங்க வந்து உங்களுக்கு அதிகபட்சம் அன்ப்ரூவன் அன்டெஸ்டட் அண்ணன் விஜய் அவர்களுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சீட்டு இல்லை பதினஞ்சு சீட்டு வரைக்கும் தான் கொடுப்பாரு. இப்போ இந்த சீட்டு வாங்குறதுக்காக தான் நீங்க ஐநூறு கோடி ரூபா முதலீடு பண்றீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்மளுக்கு வருதுங்கண்ணா. ஆனா இதுல இன்னொன்னு ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை நான் வந்து விட்டுட்டேன். என்ன தெரியுமா? அதாவது நீங்க நல்லா நுட்பமா பாருங்க. உங்களுக்கு திமுக வந்து பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்தாங்க. ஐநூறு கோடி ரூபா கொடுத்து ஐயா பெருமதிப்பிற்கு மரியாதை இருக்க ஸ்டாலின் அவங்க வந்து முதலமைச்சர் ஆயிட்டாங்க. நீங்களும் திமுக மாதிரியே ஐநூறு கோடி ரூபா கொடுத்து பிரசாந்த் கிஷோரை கொண்டு வரீங்க. சரி, திமுக வச்சு கல்குவாரிகள் வச்சு இந்த மலைகளை உடைத்து மணலை அள்ளி வித்து காசு வச்சிருக்காங்க. நீங்க எங்க இந்த காசு சம்பாரிச்சீங்கன்ற ஒரு கேள்வி ஒன்று வருது. ஒருவேளை உங்களுக்கு பின்னாடி இருக்கிற தம்பி ஆதவ் அர்ஜுனா அவர் அந்த லாட்ரி டிக்கெட் அந்த இதுல இருந்து காசு வருதா அப்படின்றத நீங்க தான் எங்களுக்கு விளக்கணும். அப்ப அவங்களும் ஈவேரா அவர்களை தங்களுடைய ஒரு பிம்பமா வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க திமுக காரங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகமும் திமுக மாதிரியே ஈவேராவை கொண்டு வந்து இவர் இல்லை என்றால் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் அவர்கள் வம்சாவழியினர், அவங்க அந்த தமிழர்கள் எங்களுக்கு அறிவில்லை. தமிழ்நாட்டுல என்னைக்கு விஜயநகரம் படையெடுத்து வந்துச்சோ அந்த நாயக்கர்கள் ஆட்சிக்கு பிறகு அதுல வந்த ஈவேர நா ராமசாமி நாயக்கரோட முன்னோர்கள் வந்த பிறகுதான் தமிழனுக்கு அறிவு இருக்கு அப்படின்னு நீங்களாம் சொல்றீங்களா? அதை நீங்க சொல்றீங்கன்னா அதை வெளிப்படையா சொல்லிடணும். சேர சோழ பாண்டியனுக்கு அறிவு கிடையாது. தமிழ்நாட்டில் வசிக்கின்ற தமிழ் சமூகங்களான பறையரு, வன்னியரு, தேவேந்திர குல வேளாறு, நாடாறு, கோனாறு, கொங்கு வேளாள கவுண்டரு, முதலியாறு, ஆஹ் வேளாளரு, முக்குலத்தோர், இவங்க யாருக்குமே அறிவு கிடையாது. தமிழ் தெலுங்கு ஆந்திரா பகுதிகள் கன்னட பகுதிகளிலேருந்து வந்த அந்த நாயக்கர் வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு அறிவு வந்துச்சு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப சுலபமா புரிஞ்சு போயிடும் நீங்க யாருக்காக கட்சி ஆரம்பிச்சீங்க அப்படின்னு. ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் நசுக்கப்படுகின்றவர்களுக்கும் தான் கட்சி ஆரம்பிச்சு அவங்கள வந்து கையில தூக்கி விடணும். ஆனா ஏற்கனவே நல்லா சொகுசா தமிழ்நாட்டுல தமிழன் நசுக்கி மேலே ஏறி நின்று மிதிச்சுக்கிட்டு இருக்கிற கூட்டத்துக்கு வளர்த்தெடுக்கிறதுக்காக நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களா அப்படி ஒரு கேள்வி வந்து வருதுங்க. என்னைக்காச்சும் விஜயண்ணா நீங்க வறுமையில இருந்திருக்கீங்களா? இந்த கேள்வியை நான் ரொம்ப இதாவே வைக்கிறேன். என்னைக்காச்சும் நீங்க வறுமைனா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா ஒருவேளை வறுமையிலேருந்து வரவங்க எல்லாருக்கும் ஏழை மக்களின் கஷ்டங்கள் புரியும். சில் பார்ன் வித் சில்வர் ஸ்பூனா ரொம்ப பணக்கார குடும்பத்துல வறுமைனா என்னன்னு தெரியாம வரவங்களுக்கு எப்படி கஷ்டம் தெரியும்? எப்படி உங்களுக்குலாம் கஷ்டம் தெரியும்? அப்ப கஷ்டம் என்னன்னு தெரியாது, வறுமைனா என்னன்னு தெரியாது, ஏழை மக்களின் துயரம் என்னன்னு தெரியாது. என்னைக்காச்சும் கல்விக்கு நீங்க படிக்க போறப்ப உங்க அம்மாவோட தாலியை அடகு வச்சுட்டு அவங்க மஞ்சள் கயிறு கட்டி பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் நாங்க பார்த்துருக்கோம். அதனால இந்த கேள்வி வைக்கிறோம். அப்ப எந்த ஒரு கஷ்டமும் தெரியாம நீங்க ஒரு எலைட்டிஸ்டுக்கான ஒரு அரசியல் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா மக்களை நீங்க களத்தில் போய் சந்திக்க மாட்டீங்க, தரையில சந்திக்கவே மாட்டீங்க. நீங்க திரையில இருந்துகிட்டு எல்லாத்தையும் பண்ணலான்னு பாக்குறீங்க. பனையூர்ல இருந்துகிட்டு நீங்க எல்லாம் பனையூருக்குவாங்க பனையூருக்குவாங்க பனையூருக்குவாங்க. நீங்க களத்தில் போய் சந்திக்காத நீங்க எப்படி ஒரு நல்ல அரசியல்வாதியா இருப்பீங்க அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி ஒண்ணு வருதுங்க. ஐயா விஜயகாந்த் நம்ம என்ன சொன்னாலும் அவங்க களத்துல போய் நிறைய மக்களை சந்திச்சாங்க. நீங்க சீமான் அண்ணன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீமான் அண்ணன் எல்லா இடத்துலையுமே பாதிக்கப்பட்ட மக்களோட நேரடி இல்லங்களுக்கு சென்று அங்க சந்திப்பாங்க. இப்ப இதையெல்லாம் எதுவும் பண்ணாம நான் திரையில படம் நடிச்சேன், திரையில நான் அடிச்சா பீசி, நீ அடிச்சா கீ பஞ்ச் டைலாக்ல நீங்க பேசுறீங்களா, அந்த மாதிரி பேசுறத வச்சு தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டு மக்களையும் தமிழர்களையும் மிகுந்த ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறீங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை ஒன்று வைக்கிறேன். இது நீங்க மட்டும்தானே இதுக்கு மேல தமிழ் துறை சினை திரைத்துறையிலேருந்து அரசியலுக்கு வர கடைசி நடிகராக இருக்கணும். இதுக்கு மேல எந்த ஒரு நடிகரும் த உங்களுக்கு கொடுக்குற இந்த பாடத்தினால இனிமேல அரசியல் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நான் இந்த காணொலியை வந்து முடிவு செய்கின்றேன். மிக்க நன்றி.